வணக்கம். இது kovai organic. இது நாங்கள் மீன் அமிலம், நல்ல தரமான மீன் அமிலம் தயார் பண்ணி கொடுக்குறோம். இது தென்னை மரங்களுக்கு 50 to 60 milli. நம்ம மீன் அமிலம் வந்து மற்ற மீன் அமிலங்கள் மாதிரி இல்லாமல் ரொம்ப தரமாகவும் ரொம்ப கட்டியாகவும் இருக்கும். அதனால் 50 to 60 milli போதும். அதுக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது. இருக்குது. இந்த பாருங்கள், 50 மில்லி டு 60 ஒரு மரங்களுக்கு தண்ணியில் கலக்கி நம்ம ஒவ்வொரு மரங்களுக்கும் தண்ணி பாய்ச்ச போகும்போது இந்த மாதிரி கொடுத்துட்டோம்னா மரங்கள் நல்லா தழைச்சு நல்லா இளநீ அதிகமாக பிடிக்கும், காய்கறி நிறையா பிடிக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உண்டாகும், உங்களுக்கு காய்கள் நிறையா பிடிக்கும். அதனால் வந்து இந்த மீன் அமிலம் வந்து நாங்கள் செடிகளுக்கும் கொடுக்கலாம். செடிகளுக்கு ஸ்ப்ரேயர் மூலயமா பயன்படுத்தலாம். ஸ்ப்ரேயருக்கு நீங்கள் பயன்படுத்தும் போது 10 லிட்டருக்கு 150 மில்லி கலக்கி நீங்கள் ஸ்ப்ரேயரில் செடிகளுக்கு பயன்படுத்தலாம். அதிகமாக பயன்படுத்தும் போது கொஞ்சம் செடிகள் வாழ, அதனால் அளவாக பயன்படுத்துங்க. மரங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஊற்றிட வேண்டியதான். ஊற்றி விட்டு தண்ணியை பாய்ச்சிட்டோம்னா அது ரெகுலராக நல்லா வளமாக இருக்கும், நல்லா காய் பிடிக்கும். ஓகே, நன்றி.